காவல்துறையில அஞ்சு பேர் காவலர்கள் ஒரு டி நடவடிக்கை எடுக்கு எஸ்பி மீது ஏன் நடவடிக்கை இல்ல ஏன்னா அவர் இருந்த இந்த ஆறு மாசமும் எல்லா ஸ்டேஷன்லயும் அவரை அனுமதி இல்லாம இன்ஸ்பெக்டரோ ரெஸ்ட் ரூமுக்கு கூட போக முடியாது அப்படி இருந்த இங்க திருப்புவனத்துல வந்து இருக்காரு சட்டத்தில் லாட்டின் மேக்ஸிங் நீங்க இருக்கும்பொழுதே அஜித் குமார் விட்டார் அப்போ இவர் நேர்மையான நல்ல அதிகாரியா இருந்தா அத பகிரங்கமா அந்த மாட்டை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாடி அனுப்பிச்சிருக்கணும் ஆனா இவரோட எஃபர்ட் பூரா என்னவா இருந்தது இந்த கேஸ ஊத்தி மூடுறதுக்கு நீங்க மாத்திரம் அந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ மற்றபடி பப்ளிக்கினுடைய ஒரு அவுட்ரை இல்லைன்னா நிச்சயமா இந்த அஞ்சு பேரும் தியாகிகள் ஆயிருப்பாங்க ஆகவே தமிழகத்தில் லாக் அப் டெத்து லாக்அப் மர்டர் இருபத்தி அஞ்சு ஆயிருக்கும் நாம கண்ணதர் பார்த்தோம் பகிரங்கமா ஆம்ஸாங் கொலை வழக்கில் பிரதான குற்றவாளி திரு சுட்டு சுட்டுக் கொண்டுட்டாங்க காவல்துறை தமிழக காவல்துறை இந்த ஒரு செயல்பட்டு மாத்திரம் மாறப்போறதில்ல ஆனால் சிபிஐக்கு கொடுத்திருக்கிறது ஸ்டாலின் தன்னோட தோலை காப்பாற்றிக் கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்றேன் நீதிமன்றத்திலேயே அஜித் குமார் தரப்பு வழக்கறிஞர் பேசும்பொழுது திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி ஐம்பது லட்சம் பேரம் இது இன்கம் டாக்ஸ்க்கும் இடிக்கும் ஒரு தகவல் ஏன்னா இல் காட்டன் மணி அன் அக்கௌண்டட் மணி சேங்கை ஐம்பது லட்சத்துக்கு மேல குறைஞ்சது ஐம்பது லட்சம் இருக்கு ஏன்னா அவர் கொடுக்குறேன்னு சொன்னது அதுதானே அதனால இது அந்த டிபார்ட்மெண்ட் பாத்துக்கோ நன்றி காவல்துறையில அஞ்சு பேர் காவலர்கள் ஒரு டிஎஸ்பி நடவடிக்கை எடுக்கு எஸ்பி மீது ஏன் நடவடிக்கை இல்ல ஏன்னா அவர் ஆறு மாசமும் எல்லா ஸ்டேஷன்லயும் அவரை அனுமதி இல்லாம கூட போக முடியாது அப்படி இருந்தார் இங்க திருப்புவனத்தில் வந்து உட்கார்ந்திருக்க சட்டத்தில் லாட்டின் மேக்ஸிங் சப்ரஸோ வெரி சஜஸ்ட் யோ பால்சி சப்ரஷன் நீங்க இருக்கும்பொழுதே அஜித் குமார் விட்டார் அப்போ இவர் நேர்மையான நல்ல அதிகாரியா இருந்தா அத பகிரங்கமா அந்த மாட்டை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாடி அனுப்பிச்சிருக்கணும் எஃபர்ட் பூரா என்னவா இருந்தது இந்த கேஸ் ஊத்தி மூடுறதுக்கு நீங்க மாத்திரம் அந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ மற்றபடி பப்ளிக்கினுடைய ஒரு அவுட்ரை இல்லைன்னா நிச்சயமா இந்த அஞ்சு பேரும் தியாகிகள் ஆயிருப்பாங்க ஆகவே தமிழகத்தில் லாக் அப் டெத்து லாக்அப் மர்டர் இருபத்தி அஞ்சு ஆயிருக்கும் நாம கண்ணதர் பார்த்தோம் பகிரங்கமா ஆம்ஸ்டாங் கொலை வழக்கில் பிரதான குற்றவாளி திரு சுட்டு சுட்டுக் கொண்டுட்டாங்க காவல்துறை அவை தமிழக காவல்துறை சட்டவிரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அது இந்த ஒரு கேஸ்னால மாத்திரம் இல்லை ஆனால் சிபிஐக்கு கொடுத்திருக்கிறது ஸ்டாலின் தன்னோட தோலை காப்பாற்றி கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்றேன் நீதிமன்றத்திலேயே அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர் பேசும்புது திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி ஐம்பது லட்சம் கொடுக்கறதா பேரம் பேசினார் ஐம்பது ஏன் சைபர் காணா போயிடுச்சு கொடுங்கிறேன் ரெண்டாவது இது இன்கம் டாக்ஸ்க்கும் இடிக்கும் ஒரு தகவல் ஏன்னா இல் காட்டன் மணி அன் அக்கௌண்டட் மணி சேங்கை மாறன்ட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேல குறைஞ்சது ஐம்பது லட்சம் இருக்கு ஏன்னா அவர் கொடுக்கறேன்னு சொன்னது அதுதானே அதனால இது அந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கணும் நன்றி